நான் நேற்று எவ்வளோ சொன்னேன், அங்கே போக வேண்டாம் போக வேண்டாம்னு தலைப்படா அடிச்சுக்கிட்டேன். யாராவது என் பேச்சு கேட்டிங்களா? அங்கே போனதும் இல்லாமல் தேவையில்லாத தலைவலியை தலையில் ஏற்றிட்டு வந்துட்டோம்.
அந்த பங்களா மறுபடியும் நெருப்பு பிடிச்சி எரிஞ்சிடுச்சு. அதை யாராவது பார்த்துருந்தாங்கன்னா அவ்வளோதான். நேற்று வேற அங்கேருந்து நம்ம தலை தெறிக்க ஓடி வந்திருக்கோம். நம்மளை யாராவது பார்த்தாங்களான்னு கூட தெரியல. அந்த பங்களாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நான் எவ்வளோ நிம்மதியாக இருந்தேன் தெரியுமா? அங்கே போய் சித்ரலேகாவோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டது தான் எனக்கு நேற்றுலேருந்து தூக்கமே வரல. ஒரு பொட்டு கூட நான் தூங்கலை. எனக்கும் அவளுக்கும் என்ன சம்பந்தம், அது என்னோட பூர்வ ஜென்மமா, அது இதுன்னு யோசிச்சு எனக்கு தூக்கமே வரல. என் நிம்மதியே போயிடுச்சு.
ஆனா இதுல நீங்க கோவப்படுறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க பிரச்சனையை சரி பண்றதுக்காக தான் நம்ம போனதே. ஆனா அதுக்குள்ள இந்த மாதிரி தீ பிடிச்சிருச்சு, சித்திரலேகா கோவப்பட்டுருச்சு. ஆனா அதுக்கு என்ன பண்ண முடியும்? பிரச்சனையை சரி பண்ணணும் தானே போகணும். இதுக்காக நீங்க ஷாலுவை குறை சொல்றது கொஞ்சம் கூட சரி கிடையாது. நீங்க பண்ண பிரச்சனை சொல்ல போனா நீங்க அந்த போட்டோ உடைச்சதுனால தான் இன்னைக்கு பேய் வெளியே வந்திருக்கு. அதை சரி பண்ணணும் தான் அவ முயற்சி பண்ணா. அவளை யாரும் திட்டாதீங்க. ஆமா, ஷாலு இதுக்காக அவங்க அம்மா ரொம்ப ஆசாசியா கொடுத்த மோதிரத்தை கூட வித்துட்டு காஷ்மீராக்கு பணம் கட்டி கூட்டிட்டு வந்தா.
நாங்கள் யாரும் ஷாலு மேலே கோவப்படல, தோ இந்த காஷ்மோரா மேலே தான் கோவப்படுறோம். இவர் பெரிய மீடியேட்டரு, பேய்கிட்ட நல்லா பேசுவார் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அங்கே போனால் இவர் பண்ண வேலையால் எல்லாரோட நிம்மதியும் கெட்டு போச்சு.
ஃப்ரெண்ட்ஸ் ப்ளீஸ், உங்களுக்கு எவ்வளோ கோவம் இருந்தாலும் நீங்கள் என்ன திட்டுங்க. ஆனால் நமக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்க காஷ்மோராவை திட்டாதீங்க. அவர் நமக்காக தான் நேற்று அவ்வளோ ரிஸ்க் எடுத்து வந்தார். அவருக்கு இந்த விஷயத்தில் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அந்த பேய் இவர் ஏதாவது பண்ண போதா என்ன? எதுவுமே கிடையாதே. அதுவும் இல்லாமல் நம்ம அங்கே போனதுனால சில உண்மைகளை தெரிஞ்சுக்கிட்டோம்ல.
ஷாலு, உன்னை திட்டணும்லாம் எதுவும் கிடையாது ஷாலு. நம்ம பண்ணது தேவையில்லாத வேலை தான் எனக்கு பொறுத்த வரைக்கும். எப்படி பார்த்தாலும் இங்கே ஒரு பிரச்சனை இருக்குன்னா அதுக்கான தீர்வும் இருக்கும்ல. நேற்று போயிட்டு ரக்ஷ கயிறு வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு காலையில் நம்ம எல்லாரும் கையில் கட்டிட்டோம். அதுவும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி நம்ம வேற ஏதோ கயிறு மாற்றி கட்டியிருக்கோம், அதனால தான் பிரச்சனை. இப்போதான் சரியான ரக்ஷ கயிறு கட்டியிருக்கோம்ல. இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் சேஃபாக இருந்தாலே போதும். அதுக்குள்ளே அந்த குருஜி வந்துடுவார், அவர் வந்து ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுவார். அதோட இந்த பிரச்சனை சரியாக போயிடும். இதுக்கு மேலே இந்த பிரச்சனையில் நம்ம தலையிடாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுது. பிரச்சனை இதோட முடியல பிரதர், இதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்கும்.
இதுக்கப்புறமா தான் ஆரம்பிக்கும்னா?
நேற்று நான் அவ்வளோ தூரம் சொன்னேன், அந்த கேம் இன்னும் முடியல, யாரும் எந்திரிக்காதீங்க உட்காருங்கன்னு. அந்த கேமை நம்ம முழுசா முடிக்காம எந்திரிச்சதுனால சித்ரலேகாக்கு இன்னும் அதிகமாக சக்தி கிடைச்சிருச்சு. அவளை என்னதான் நீங்கள் ஃபோட்டோலேருந்து வெளியில எடுத்துட்டு வந்தாலும் அவளால் முழுசா வெளியில வர முடியல. அமாவாசை பௌர்ணமி நேரத்தில் மட்டும்தான் அவளால் வெளியே வர முடிஞ்சிச்சு. மிச்ச நேரத்தெல்லாம் அவ அந்த அரண்மனைக்குள்ளேயே சிறப்பட்டு கிடந்தா. ஆனால் நேற்று நம்ம அந்த கேமை விளையாடி அதை ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணாம பாதியிலேயே விட்டுட்டு வந்துட்டோம். அதனால அவள் அதுலேருந்து விடுதலை ஆயிட்டா.
என்ன சொல்றீங்க காஷ்மோரா? அப்போ சித்திரலேக்கா முழுசா விடுபடாம இருந்தாளா?
ஆமா ஷாலு, நேற்று நம்ம கேம் விளையாடிட்டு இருக்கப்போ நம்மளை அவள் பாதியிலேயே துரத்தி விட ட்ரை பண்ணதும் இதுக்காக தான். அதனால தான் நான் சொன்னேன் இதை நம்ம முழுசா முடிச்சுட்டு தான் போகணும்னு. அவளால நம்மளை பயமுறுத்த முடியுமே தவிர்த்து அந்த கேம்ல இருக்கப்போ நம்மளை கொல்ல முடியாது. அதனால தான் நான் சொன்னேன். ஆனா நீங்க எல்லாரும் பயந்து அந்த கேமை பாதியிலே விட்டு பயந்து ஓடி வந்துட்டீங்க.
ஆனா நீங்களே பாத்தீங்கல்ல, நேத்து அந்த மாளிகை தீ பிடிச்சி எரிஞ்சுச்சே.
ஆமா, தீ பிடிச்சி எரிஞ்சிச்சு. ஆனா நீங்க ஒரு விஷயத்த கவனிச்சிங்களா? இதுக்கு முன்னாடியும் இதே மாதிரி தான் தீ பிடிச்சி எரிஞ்சுது. ஆனா அந்த மாளிகை எரிஞ்சு போச்சா?
ஆமா, போன தடவை கூட இதே மாதிரி நெருப்பு பிடிச்சி எரிஞ்சுது. ஆனா நாங்க அங்க இருந்து வந்ததுக்கு அப்புறம் தானா அதுவே அணைஞ்சிருச்சு. நெருப்பு பிடிச்சிருந்தாலும் உள்ள எதுவுமே எரிஞ்சு போகலையே. நாங்க நம்ம இப்ப போயிருந்தப்போ பார்த்தோமே, அந்த இடம் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் போறப்ப எப்படி இருந்ததோ அப்படிதான் இருந்தது.
ஆமா, நானும் அதை கவனிச்சேன். எப்படி ஒரு பொருள் எரிஞ்சிடுச்சுன்னா மறுபடியும் எப்படி அது பழைய மாதிரியே மாறும்? அது ஏன்னா அங்க தீ பிடிக்கவே இல்லை.
என்ன சொல்கிறீங்க? எங்களுக்கு ஒன்றுமே புரியல.
ஆமா, அங்க தீ பிடிக்கவே கிடையாது. சித்ரலேகா உங்களை பயமுறுத்துறதுக்காக அங்க நெருப்பு பிடிச்ச மாதிரி ஒரு இல்யூஷனை கிரியேட் பண்ணா. அதை பார்த்து தான் எல்லாரும் பயந்து அங்கிருந்து ஓடுனீங்க. அங்க நெருப்பு பிடிக்கல.
இப்படி கூட பண்ணுமா பேய்ங்கெல்லாம்?
அவளுடைய உண்மையான நோக்கம் அந்த கேமை பாதியிலே முடிக்கணும். அந்த கேம் பாதியிலே முடிஞ்சாதான் அவளால ரிலீஸ் ஆக முடியும். அவளால சுதந்திரமா எல்லாரையும் கொலை பண்ண முடியும். அதனால தான் நேற்று நம்மளை அப்படி பயமுறுத்தினா. இது ஏன் நீங்க எங்ககிட்ட முன்னாடியே சொல்லல? நான் அதை தான் சொல்ல ட்ரை பண்ணேன். ஆனா நீங்க யாரும் என் பேச்சை கேட்கல. அங்கேருந்து எந்திரிச்சு ஓடிட்டீங்க.
ஆனா காஷ்மோரா, இப்ப என்ன பண்றது? அவ முழுசா விடுதலை ஆயிட்டா. இப்ப இந்த பிரச்சனை இன்னும் பெருசாயிடுச்சு. ஏற்கனவே அவ அமாவாசை பௌர்ணமி நேரங்கள்ல எங்க ஊர்ல இருந்த 2 பேரை கொண்டு காலி பண்ணிட்டா. இப்ப அடுத்து என்ன நடக்கும்னு நினைச்சு பார்க்கவே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
தேவையில்லாமல் நம்மளே போய் பிரச்சனையை இன்னும் பெருசு பண்ணிட்டோம் போல இருக்கு.
எனக்கும் அடுத்து என்ன பண்றதுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. முதல்ல சித்ரலேகா பத்தி முழுசா தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமா தான் அவளை எப்படி அழிக்கணுன்றது நமக்கு தெரியும். இப்போதைக்கு குருஜி கொடுத்துருக்க ரக்ஷ கயிறை எல்லாரும் கட்டியிருக்கீங்கல்ல கையில, அதை கையில போட்டுக்கிட்டு அவங்க கொடுத்துருக்க இன்ஸ்ட்ரக்ஷன் படி நான்வெஜ் சாப்பிடாம சுத்தபத்தமா இருங்க. அது உங்களை டெம்பரவரியாக காப்பாற்றும். ஆனால் முழுசாக இந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு நம்ம சித்ரலேகாவுடைய பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும்.
ஆனால் அவ தான் இப்போது வெளியில் வந்துட்டாளே, அவளால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குமா?
கண்டிப்பாக பிரச்சனை இருக்கு. அதுவும் தினம் தினம் ராத்திரி நேரத்தில் சூரியன் எப்போ மறையுதோ அப்பத்துலேருந்து மறுபடியும் சூரியன் உதிக்கிற வரைக்குமே சித்திரலேகா பயங்கரமாக பிரச்சனை பண்ணுவா. முக்கியமாக உங்கள் எல்லாரோட கையில் இருக்க ரக்ஷ கயிறை கழட்ட தான் அவள் ட்ரை பண்ணுவா. அதனால சாயந்தரம் விளக்கு வச்சதுக்கப்புறம் யாருமே வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கிறது தான் நல்லது. எந்த காரணத்தை கொண்டும் அசைவம் சாப்பிட்றதோ தண்ணி அடிக்கிறதோ இல்லை அந்த ரக்ஷ கயிறை கழட்டுறதோ மட்டும் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த ரக்ஷ கயிறு மட்டும்தான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நம்மளை காப்பாற்றும்.
அதெல்லாம் ஓகே காஷ்மோரா, ஆனா இப்போ நம்ம எப்படி சித்ரலேகாவோட பாஸ்ட்டை தெரிஞ்சுக்கிறது?
கண்டிப்பாக அதுக்கு ஏதாவது ஒரு வழி இருக்கும். அந்த வழியை தான் இனிமேல் நம்ம தேடணும். அதுதான் நம்மளோட வேலை. இதுக்கப்புறம் முத வேலையா இந்த ஊரில் யார் ரொம்ப வயசானவங்களோ அவங்க கிட்ட இந்த சித்திரலேகா பற்றி நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்களுடைய சின்ன வயசுல சித்திரலேகா பற்றி எல்லாரும் என்ன பேசினாங்க, என்ன நடந்தது, மேபி அவங்க சித்திரலேகாவை நேரில் கூட பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குல்ல. அதனால அவங்க கிட்ட கேட்கறது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இந்த ஊர்லேயே ரொம்ப வயசானவங்க யாராவது இருக்காங்களா? என்னோட பாட்டி ரொம்ப வயசானவங்க தான். அவங்களுக்கு 80 வயசாகுது. சரி, அப்போ நம்ம அவங்க கிட்ட கேட்டால் ஓரளவுக்கு நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். உங்கள் பாட்டியை மீட் பண்ண முடியுமா? ஆ, தாராளமாக பார்த்து பேசலாம். ஆனால் அவங்கக்கிட்ட இந்த சித்ரலேகாவோட பாஸ்ட்டுக்கும் எனக்கும் சம்மந்தம் இருக்குன்னு சொல்லிடாதீங்க. அப்புறம் அவங்க பயந்துடுவாங்க. அதனால தான். ஆ, ஓகே விஜய். ஆனால் இப்போவே உங்கள் பாட்டியை போய் பார்த்து பேசி சில விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்குது. சரி, ஓகே.
சூப்பர். அப்போ இவ்வளோ நாள் நடக்கிற இந்த பிரச்சனைக்கெல்லாம் நீங்கெல்லாம் தான் காரணமா? ஐஸ்வர்யா, நீ எப்போ வந்த? நீங்கள் தான் தெரியாமல் அந்த ஃபோட்டோ உடைச்சிட்டேன்னு சொன்னீங்கல்ல, அப்போவே வந்துட்டேன்.
ஐஸ்வர்யா ப்ளீஸ், ஏதோ தெரியாமல் நடந்த விஷயம், இதை எடுத்துகிட்டு போய் எல்லார்ட்டையும் சொல்லி பிரச்சனை பண்ணாத. அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணுன்னு தான் நாங்களும் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓ வா ஆனந்த், உனக்கு என் பேரெல்லாம் ஞாபகம் இருக்கா? கடைசியாக டூரில் வச்சு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணதோட அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்கிட்ட பேசவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்கே பாரு ஐஸ்வர்யா, அது ஏதோ ஒரு குழப்பத்தில் நான் உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், ஓகேவா? அதை நீ சீரியஸாக எடுத்துக்காத. நான் அப்போவே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், அங்கே சுச்சுவேஷன் அந்த மாதிரி இல்லை.
என்னது, ஏதோ தெரியாமல் ப்ரப்போஸ் பண்ணிட்டியா? என்ன விளையாடுறியா? உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? இங்கே பாரு ஆனந்த், இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எனக்கு ஒரு விஷயம் பிடிக்கும்னா அது எனக்கு மட்டும்தான் சொந்தம். எனக்கு கிடைக்காதது வேற யாருக்குமே கிடைக்கக்கூடாது. நான் அந்த அளவுக்கு அடமெண்ட்டு. நான் ஒரு பையனை ஆசைப்பட்டிருக்க முத முதனா அது நீ மட்டும்தான். நீயும் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்ட, அதனால நீ தான் எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்.
பாருங்க ஐஸ்வர்யா, இது கொஞ்சம் கூட சரி கிடையாது. அவன் தான் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்ல, அப்படி இருக்கப்போ நீங்கள் எப்படி கம்பல் பண்ண முடியும்? அவன் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டான். அவன் பண்ணது தப்பு தான், ஏதோ குழப்பத்தில் மாற்றி பண்ணிட்டான்.
என்னது, மாற்றி ப்ரப்போஸ் பண்ணிட்டானா? ஓ, அப்போ இவன் வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணுறானா?
ஆனந்த், நீ யாரை வேணா லவ் பண்ணிக்கோ, எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. நான் உன்னை தான் லவ் பண்ணுறேன், நீ என்ன தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுவும் இல்லாமல் நீங்கள் இங்கே பேசினது எல்லாத்தையும் நான் என் ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சுருக்கேன். நீ மட்டும் என்னை எங்கேயாவது கழட்டி விடுற மாதிரி எனக்கு தெரிஞ்சது, உடனே அந்த ரெக்கார்டை ஊரில் இருக்க எல்லாருக்கும் அமுச்சு விட்டுருவேன். எங்கள் அப்பா பஞ்சாயத்து தலைவர் தெரியும்ல, அவர்கிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை பண்ணிடுவேன். ஐயோ, இவ பெரிய பிரச்சனை பண்ணிடுவா போல இருக்கே, எப்படியாவது இந்த லூசை சமாளிக்கணுமே.
ஏ ஐஸ்வர்யா, உனக்கு சொன்னா புரியாதா? நான் உன்ன இல்லை சான்.
ஐயோ ஐஸ்வர்யா, எதுக்கு நீங்கள் இவ்வளோ டென்ஷன் ஆவறீங்க? ப்ரோ உங்களை தான் லவ் பண்றாரு, இப்போ இந்த பிரச்சனைனால கொஞ்சம் டென்ஷனாக இருக்காரு. ஐயோ சாண்டி வேற முறைக்கிறாளே. என்ன சொல்ற? ஆமா ஆமா ஐஷு, அவரு உன்னை தான் லவ் பண்றாரு. ஆனா இந்த பேய் பிரச்சனை, அது இல்லாம நீ வேற எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றல, அதெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டாரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
ஓஹோ, கவி இவளை இவளோட வழியிலேயே போய் சமாளிக்கிற போல இருக்கே. இல்லைன்னா இந்த பொண்ணு அந்த ரெக்கார்டை காமிச்சு பெரிய பிரச்சனை பண்ணிடுவா. இப்போதைக்கு இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது தான் முக்கியம். ஆமா ஐஸ்வர்யா, எங்கள் அண்ணன் உங்களை தான் லவ் பண்ணுறான், வேற யாரையும் லவ்லாம் பண்ணல. இவங்க எதுக்கு மாற்றி மாற்றி இந்த பொண்ணுக்கிட்ட நான் இவங்கள தான் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க? சாண்டி என்ன நினைப்பான் என்னை பற்றி?
என்னை பார்த்தா அந்த முட்டாள் மாதிரி இருக்கா? இப்பதானே அவன் வாயால அவன் சொன்னான் நான் ஏதோ குழப்பத்துல ப்ரப்போஸ் பண்ணிட்டேன்னு.
ஓ அதுவா, இந்த பேய் விஷயம் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருக்குல்ல, இதனால அண்ணாக்கு ஏதாவது ஆபத்து வரலாம், ஏன் உயிருக்கே கூட ஆபத்து வரலாம். அப்போ நீங்க அண்ணாவை நினைச்சு ஃபீல் பண்ணி கஷ்டப்படக்கூடாதுல்ல, அதனால தான் நீங்க அண்ணாவை மறந்துட்டு போயிட்டீங்கன்னா அவருக்கு ஏதாவது ஆனா கூட அது உங்களுக்கு தெரியாம போயிடும். அதுக்காக தான் உங்க வாழ்க்கை எதுவும் ஆயிடக்கூடாது, நீங்க நல்லா சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக தான் எங்க அண்ணா அவனோட காதலியே தியாகம் பண்ண துணிஞ்சிட்டான்.
டேய் மஞ்சமுடி, இது என்னடா புது கதையாக இருக்குது? அதான்டா எனக்கும் ஒன்றும் புரியல. சரி சரி, நம்மளும் விஜய் மச்சானோட ஃப்ளோலேயே போவோம். ம் சரி. ஆமாம் ஆமாம் ஐஸ்வர்யா, அவன் டெய்லி இதை பற்றி தான் புலம்புவான். எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா என் ஐஸ்வர்யா தாங்க மாட்டா, என்ன பண்ணுறது, இந்த பேய் என்னை கொன்னுடுச்சுன்னா என்ன பண்ணுறது, அவளுக்காக எப்படியாவது இந்த பிரச்சனையை சரி பண்ணணும், என் ஐஸ்வர்யா நிம்மதியாக வாழணும், இதே தாம்மா தினமும் புலம்புவான் அவன். அது மட்டுமா, டெய்லி கோவிலுக்கு போகிறான் ஐஸ்வர்யா. அவன் இது வரைக்கும் கோவிலுக்கு போன ஆளே கிடையாது. டெய்லி கோவிலுக்கு போய் என் ஐஸ்வர்யா நல்லா இருக்கணும், அந்த பேயால் அவளுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, அவள் நிம்மதியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும்லாம் போய் வேண்டிக்கிறான். எங்களுக்கே அதிசயமாக இருக்குது எங்கள் மச்சானை பார்க்கறதுக்கு.
நிஜமாக தான் சொல்றீங்களா?
ஆமா ஐஸ்வர்யா, நாங்க எதுக்கு உங்ககிட்ட போய் சொல்ல போறோம்?
ஆனந்த், சாரி ஆனந்த், நான் உன்னை பற்றி புரிஞ்சுக்காம வந்து இந்த மாதிரி சத்தம் போட்டுட்டேன். Really sorry. கண்டிப்பாக நானும் உன் கூட சேர்ந்து அந்த பேயை அழிக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறேன். இந்த விஷயம் முடிஞ்சதுக்கப்புறம் அப்பா கிட்ட நம்ம கல்யாண விஷயத்தை பற்றி பேசலாம்.
இவனுங்க என்ன பிளான் பண்ணி இப்படி பண்ணுறானுங்கன்னு தெரியலையே. என்னை எதுலையோ கோத்து விடுற மாதிரி இருக்கு. சரி, ஏதோ பிளான் பண்ணி தான் பண்ணுறானுங்க. நம்மளும் இவனுங்களோட ஃப்ளோலேயே போவோம். சரி ஐஷு, இப்போவாவது உனக்கு புரிஞ்சுதே.
சரி ஆனந்த், டேக் கேர். நைட்லாம் நீ தூங்கலன்னு நினைக்கிறேன். பாரு கண்ணெல்லாம் எவ்வளோ ரெட்டாக இருக்குன்னு. வீட்டில் போய் சாப்பிட்டு தூங்கு. நான் இன்னைக்கு மத்தியானம் உனக்காக ஏதாவது சமைச்சு எடுத்துகிட்டு வரேன்.
உனக்கு சமைக்கலாம் தெரியுமா?
இல்லை ஆனந்த், எனக்கு சமைக்க தெரியாது. ஆனால் உனக்காக நான் யூடியூப் பார்த்து சமைக்க கற்றுக்கிறேன். உனக்காக பிரியாணி பண்ணி எடுத்துகிட்டு வரட்டா? அச்சச்சோ, மறந்துட்டல, நான்வெஜ்ஜே சாப்பிடக்கூடாது, ரக்ஷ கயிறு கட்டியிருக்காங்கல்ல. வெஜிடபிள் பிரியாணி பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
அப்படியே எங்களுக்கும் சேர்த்து எடுத்துகிட்டு வந்தால் நல்லாயிருக்கும்.
நோ, நான் ஸ்பெஷலாக சமைக்கிறது ஆனந்த்காக மட்டும்தான். நான் எடுத்துகிட்டு வர்றதை அவர் மட்டும்தான் சாப்பிடணும். சரி ஆனந்த், நான் போயிட்டு அப்புறம் மத்தியானமாக வரேன்.
ஓகே ஐஷு. ஐயையோ, இவ வேற முறைக்கிறாளே.
என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? எதுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி போய் சொல்கிறீங்க? அந்த பொண்ணும் அது எல்லாமே உண்மை நம்பிட்டு போயிடுச்சு. முதல்ல இவ கவியை சொல்லணும், அவ தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டதே. ஷாலு, கொஞ்சம் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணு. அந்த பொண்ணு பார்த்தல, நம்ம பேசுனது எல்லாமே ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கா. அதை எடுத்துட்டு போய் காமிச்சானா நம்ம எல்லாருமே அவ்வளவுதான். அந்த சித்திரலேக்கா மாதிரி நம்மளையும் மரத்துல கட்டி வச்சு எரிச்சு விட்டுருவாங்க. அதுக்கு பொறுமையா பேசியிருக்கணும். இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட ஒரு பொய் சொல்லிட்டோம். இப்போ அந்த பொய்யை நம்ம மெயின்டைன் பண்ணணும். இங்க பாரு ஷாலு, எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான். நம்ம அந்த பேயை அழிக்கிற வரைக்கும் தான். அந்த பேயை மட்டும் நம்ம அழிச்சிட்டு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் இந்த விஷயம் எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் பிரச்சனையே இல்ல.
ஆமா ஷாலு, அந்த பொண்ணு பேசுறத கேட்டாலே அது ஏதோ சரியா இல்லாத மாதிரி இருக்கு. சின்ன விஷயத்த கூட பெரிய ப்ராப்ளமா கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ அவளை நம்ம சமாளிக்கணும்னா இதை தவிர வேற வழி இல்லை.
கரெக்ட் தான். ஆனாலும் அந்த பொண்ணோட ஃபீலிங்ஸோட விளையாடுற மாதிரி இருக்கு. அதுதான் ஒன்று எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
அது எனக்கு புரியுது ஷாலு. ஆனா இப்போ நமக்கு வேற வழி இல்லையே. அவ போய் எல்லார்கிட்டயும் சொல்லிட்டானா ரொம்ப பெரிய பிரச்சனை ஆயிடும். நம்ம இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கிட்ட சாரி கேட்டுக்கலாம்.
ஆமா ஷாலு, ரொம்ப யோசிக்காத, பாத்துக்கலாம் விடு. ம் சரி, நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம சித்திரலேக்கா விஷயத்தில் என்ன பண்ணுறதுன்றதை யோசிக்கலாம்.
விஜய், இப்போ உங்க பாட்டியை நம்மளால மீட் பண்ண முடியுமா? ஆ, மீட் பண்ணலாம் காஷ்மோரா. ஆனால் அவங்க கிட்ட இங்கே நடக்கிற பிரச்சனையை பற்றி நம்ம எதுவும் சொல்லிக்க வேண்டாம். நான் சமாளிச்சுக்கிறேன், ஓகேவா? ம், ஓகே. சாண்டி, உனக்கு இந்த சுடிதார் ரொம்ப சூப்பராக இருக்கு.
ஓஹோ, அப்படியா?
ஏண்டி நான் அவ்வளோ லவ்வோட பார்க்குற? மாமாவை அவ்வளோ பிடிக்குமா என்ன?
லவ்வா? எனக்கா? சேச்சா, எனக்கே இருக்க போகுது. அதான் மத்தியானம் ஒருத்தி வெஜ் பிரியாணி எடுத்துட்டு வரேன்னு போயிருக்கால, அவளுக்கு தான் இருக்கு.
பாரா, மேடம்க்கு பொசசிவா?
பொசசிவா? உன்ன?
ஆ ஆ, ஐயோ அம்மா. ஏய் சாண்டி, ஏய் நிறுத்தடி. ஏய் ஏய் அடிக்காதடி. என்னடி இப்படி அடிக்கிற?
ஆ, இதெல்லாம் வெறும் ட்ரைலர் தான், இன்னும் இருக்கு உனக்கு.
ஏய், அவன் என்ன லவ் பண்ண அதுக்கு நான் என்னடி பண்ண முடியும்? அழகா பிறந்தது ஏன் தப்பா?
நான் ஒன்றும் அதுக்காக அடிக்கல.
வேற என்ன?
அவளை பார்க்கவே ஏதோ பெரிய திருஷ்டி பொம்மை மாதிரி இருக்கா. அவளுக்கும் எனக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாம போய் அவளுக்கு ப்ரப்போஸ் பண்ணியா நீ?
திருஷ்டி பொம்மையா? அப்பெல்லாம் இல்லையே, அழகா தானே இருக்கா.
எது அழகா இருக்காளா?
ஏய், சும்மா சொன்னேன்டி. முறைச்சு பார்த்தாலும் அடிச்சாலும் பிடிச்சாலும் நீ தானடி எனக்கு பொண்டாட்டி, நீ தான் அழகு.
இன்னைக்கு நானும் வீட்டுக்கு போய் வெஜ் பிரியாணி பண்ணி எடுத்துட்டு வரேன். நீ நான் பண்றதா சாப்பிடணும், அவ பண்றதை சாப்பிட்ட வையே அவ்வளோதான் உன்னை.
உன் கையால் வெஜ் பிரியாணி கிடையாது, விஷத்தை கொடுத்தா கூட நான் சாப்பிடுவேன் செல்லம்.
இந்த டைலாக் ஒன்றும் குறைச்சல் கிடையாது. எதுக்கு இவ்வளோ பக்கத்தில் வந்து நிற்கிற?
Sandy, I love you so much. நீ என் மேலே இவ்வளோ பொசசிவ் ஆகுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி, நீ நகர்ந்து நில்லு, யாராவது பாத்திர போகிறாங்க.
ஏய், இன்னொரு தடவை லவ் you சொல்கிறியா?
Love you Anand.
உன்மடியில் மயங்கி கிடந்து என் மனதை தொலைக்கிறேன். உன் விரல்கள் பிடித்து நடந்து என் துயரம் துறக்கிறேன். கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.